இந்த கோயில் இருக்க ஊரோட பேர் தெரியுங்களா? பைம்பொழில். பைம் அப்படின்னா பசுமை, இளமை, அழகு. பொழில்னா தோட்டம், வனம், மரங்கள் அதிகமாக உள்ள இடம். இவ்வளோ ஒரு அழகான இடத்துல இருக்க இந்த கோயிலுக்கு, அதுவும் மேற்கு தொடர்ச்சி மலையில் இருக்க இந்த கோயிலுக்கு ஒரு மழைக்காலம், தென்மேற்கு பருவக்காற்று, அந்த பருவ காலத்தில் போகும்போது எப்படி இருக்கு பாருங்க. இந்த சாரல் மழையில் இந்த கோயிலோட பேக்ரவுண்டை பார்க்குறதுக்கு வேற லெவலுங்க. நிறைய சினிமாக்கள், நிறைய நாடகங்கள் எடுத்த ஒரு கோயில்னா இந்த கோயிலை சொல்லலாங்க. இந்த கோயிலுக்கு ஒரு அழகே பார்த்தீங்கன்னா, இந்த கிழக்கு பார்த்து இருக்க இந்த ராஜகோபுரத்துக்கு முன்னாடி இருக்க ரெண்டு பக்கமும் இருக்க அழகான மயில்களும் அந்த படிக்கட்டுகளும் தாங்க. ஹலோ மக்களை வணக்கம். நாம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி தென்காசியிலேருந்து ஜஸ்ட் ஒரு 15-20 கிலோமீட்டருக்கு பக்கத்துலேயும், செங்கோட்டையிலேருந்து ஒரு 10 கிலோமீட்டருக்கு பக்கத்துலேயும் இருக்க ஒரு அழகான கிராமம் பைம்பொழில், பண்பொழி அப்படின்னு சொல்கிறப்படுற கிராமத்தில் இருக்க ஒரு மலை மேலே இருக்க, மேற்கு தொடர்ச்சி மலை மேலே இருக்க ஒரு அழகான முருகர் கோயில் திருமலை குமாரசுவாமி கோயிலுக்கு தாங்க போகிறோம். எப்பயும் போல் பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டு தென்காசி ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து பஸ் ஸ்டாண்டுக்கு வந்தாச்சுங்க. பஸ் ஸ்டாண்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டைரெக்டாக திருமலை கோயிலுக்கு பஸ் இருக்குங்க. இன்கேஸ் வந்து நீங்கள் செங்கோட்டையில் இறங்கினீங்கன்னா இன்னும் பக்கம். இந்த பஸ்ஸுமே வந்து பார்த்திங்கன்னா தென்காசியிலேருந்து செங்கோட்டை வழியாக தான் இந்த முருகர் கோயிலுக்கு போகுது. திருமலை கோயில் அப்படின்னு போட்டிருக்கோம். இந்த பஸ் வந்து பார்த்திங்கன்னா டைரெக்டாக மலை அடிவாரம், கோயிலோட அடிவாரத்துக்கே கொண்டு போய் விட்டுருவாங்க. ஸோ தென்காசியிலிருந்தும் சரி, செங்கோட்டையிலிருந்தும் சரி, நமக்கு வந்து நிறைய பஸ் வசதி இருக்குது. இந்த பஸ்ஸில் போகும்போதே பார்த்திங்கன்னா இந்த அழகான கிராமங்கள், இந்த மழைக்காலம், தென்மேற்கு பருவக்காற்று, இந்த பருவமழை காலத்தில் போகும்போதுவே ரொம்ப உங்களோட பயணம் ரொம்ப இனிமையாக இருக்கும். வந்தாச்சுங்க கோயிலுக்கு வந்து தென்காசியிலேருந்து அப்ராக்சிமேட்டாக ஒரு 45 மினிட்ஸ்லேருந்து 1 ஹவர் ஆகுதுங்க. 5:30க்கெலாம் ஏறணும். 6:30 to 7க்கெலாம் நம்ம வந்தாச்சு. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஒரு 500 படிக்கட்டுகள் மேலே இருக்கும்னு சொல்லுவாங்க. அது படிக்கட்டுக்கு மேலே இந்த உயரமும் பார்த்திங்கன்னா ஒரு 500 அடி உயரம் தான் இருக்கும். ஆனால் படிக்கட்டுக்கெல்லாம் ரொம்ப எளிமையாகவே இருக்குங்க. ரொம்ப அழகான இந்த கோயிலுக்கு நிறைய வழிகள் இருக்குது. அதாவது நீங்கள் வந்து வாகன வசதி இருந்ததுன்னா வாகனம் உங்களோட கார் மேலே போகிறதுக்குமே வழி இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் கோயில் நிர்வாகமே வந்து பார்த்திங்கன்னா டிரான்ஸ்போர்ட்டும் அரேஞ்ச் பண்ணுறாங்க. நீங்கள் ஒரு குரூப்பாக வந்தீங்கன்னா அவங்களே மேலே கொண்டு போகிறதுக்கு அந்த வண்டியும் இருக்குது. கோயில் நிர்வாகத்தோட வண்டியும் இருக்குங்க. கீழே உள்ளே போகும்போதே ஒரு விநாயகர் இருக்கார். அடிவாரத்தில் இருக்க இந்த விநாயகரை தரிசனம் செஞ்சுட்டு நாம் வந்து பார்த்திங்கன்னா படி வழியாக மேலே போகலாம்.
கீழே வந்து பார்த்திங்கன்னா இந்த வல்லப விநாயகர் அப்படின்னு இருக்கார். அவரை தரிசனம் செஞ்சுட்டு நம்ம மேலே போகலாம். கோயிலோட டைமிங் பார்த்திங்கன்னா காலையில் 6 மணிலேருந்து மத்தியானம் 12:30 வரைக்குங்க. அதனால் காலையிலே போயிட்டிங்கன்னா ரொம்பவே அழகாகவும் அமைதியாகவும் இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மாலையில் வந்து பார்த்திங்கன்னா 5 மணிலேருந்து 8:30 மணி வரைக்கும் திறந்துருக்காங்க. ரொம்ப சேஃபாகவே இருக்குது. எல்லா லைட்டு, மேலே போகிறதுக்கு ரோடு எல்லாமே அழகாக இருக்குது. ஆனால் அதே சமயத்தில் கோயிலுக்கு மேலே போனீங்கன்னா ரொம்ப அழகான மலைத்தொடர்களையும் மேகம் தவிழும் மலைத்தொடர்களையும் பார்க்க முடியும். அதுவும் இந்த மழை காலத்தில் போகும்போது, ஜூன் ஜூலையில் போகும்போது இன்னுமே அருமையாக இருந்ததுங்க. ஸோ 6 to 12:30, 5 to 8:30 கோயில் டைமிங்கு. இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பழமையான கோயில். சிலப்பதிகாரத்துலேயும் குறிப்பிட்டு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அருணகிரிநாதர், அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த அவங்களோட பாடலில் இதை குறிப்பிட்டிருக்காங்க. மேலே போகும்போதே வந்து பார்த்திங்கன்னா இடும்பன் கோயில், நடுவில் ஒரு விநாயகர் கோயில் எல்லாத்தையுமே பார்க்கலாம். ஒவ்வொரு இடத்துலையுமே இருந்து இந்த மலைத்தொடர்களை பார்க்கும்போது ரொம்பவே அழகாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலை வந்து பந்தள மகாராஜாவிலிருந்து நிறைய குறுநில மன்னர்கள், அது மட்டும் இல்லாமல் சிவகாமி பரதேசியார் அப்படின்னு ஒரு அம்மையாருமே வந்து பார்த்திங்கன்னா இந்த கோயிலுக்கு நிறைய திருப்பணிகள் செஞ்சுருக்காங்க. நிறைய பேரோட முயற்சியால் தான் இங்குள்ள படிக்கட்டுகள், கோயிலோட மண்டபங்கள் எல்லாமே ரொம்ப அழகாக உருவாக்கியிருக்காங்க. கோயிலுக்கு போகிற வழி பார்த்திங்கன்னா அதோ இடும்பன் கோயில். இந்த இடும்பன் கோயிலுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மேலே படிக்கட்டுகள் 2 படிக்கட்டாக பிரியுங்க. இந்த இடத்துல இருந்து பார்க்கும்போது ரொம்ப அழகான ஒரு இயற்கை காட்சியை பார்க்கலாம். அங்கே ஒரு தூரமாக ஒரு பாறை தெரியுது பாருங்கள். இந்த பாறையில் நிறைய பாடல் காட்சிகள் எடுத்திருப்பாங்க. அந்த பாறையிலிருந்து பார்க்கும்போது இந்த கோயிலோட பேக்ரவுண்டும் ரொம்ப அழகாக தெரியும்னுவாங்க. ஒரு சினிமேட்டிக் லொக்கேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க இந்த இடத்த. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த இடும்பன் கோயிலேருந்து 2 படிக்கட்டு பிரியும். பொதுவாக அந்த இடது பக்கம் இருக்க படிக்கட்டை யூஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் எனக்கு வந்து இடது பக்கம் இருக்க படிக்கட்டு எட்ஜில், அதாவது மலையோட விளிம்பில் இருக்கிறதால ரொம்பவே அழகான ஒரு வியூ கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காகவே நான் இடது பக்கம் இருக்க படிக்கட்டை சூஸ் பண்ணி மேலே போனேங்க. ரொம்பவே அழகாக இருக்கும். மேலே போகும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு இமிடியேட்டாக வந்து ஒரு 18 16 படிக்கட்டில் ஒரு உச்சி பிள்ளையார் இருப்பார், அவரையும் பார்க்கலாம். இந்த கோயிலுக்கு வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடி ஒரு வேலும் ஒரு காளி அம்மன், திருமலை காளி அம்மன் கோயில் தான் ஃபஸ்ட்டு இருந்ததாக சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த முருகர் கோயிலை, முருகர் சிலை இங்கே பக்கத்தில் கிடச்சி அதை பிரதிஷ்டை பண்ணி இந்த இடத்துல இந்த முருகருக்கான கோயிலை உருவாக்கியிருக்காங்க. நீங்கள் கோயிலுக்கு உள்ளே போகும்போது திருமலை காளி கோயிலையும் பார்க்க முடியுங்க. நம்ம படியேறி வந்த உடனே பார்த்தீங்கன்னா 2 நுழைவாயில் இருக்குங்க. ஒன்று வந்து கிழக்கு பார்த்த மாதிரியும், ஒன்று வந்து தெற்கு பார்த்த மாதிரியும் இருக்குங்க. இந்த ராஜகோபுரம் இருக்க நுழைவாயில் வந்து ரொம்ப பிரம்மாண்டமாக அழகாக இருக்கும். 2 பக்கமும் மயில், அதுக்கு பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா படிக்கட்டுகள், கார்த்திகை பெண்களுக்கான சிற்பங்கள், இதெல்லாம் பார்க்குறதுக்கே ரொம்பவே அழகாக இருக்கும். இந்த பேக்ரவுண்டு சத்தத்தை கேளுங்க, எந்த மாதிரி ஒரு காற்று எவ்வளோ வேகமாக அடிக்குது பாருங்கள்.
பூஜை விவரங்கள் இங்கே குறிப்பிட்டிருக்காங்க. 8 கால பூஜை நடக்குது போலங்க. ரொம்ப ஒரு சூப்பரான விஷயம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தலை விருட்சம். தலை விருட்சம் பார்த்தீங்கன்னா புளிய மரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இடத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பழமையான வேலும் காளியான சிலையும் இருந்ததாக சொல்லுவாங்க. ஆதி ஸ்தலம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இவ்வளோ ஒரு உயரத்தில் இந்த மலை மேலே இந்த புளிய மரம் எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது தெரியுங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தீர்த்த குளம். இந்த குளத்தை சுற்றியவே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அழகான மண்டபங்கள்லாம் இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, இது கண்டிப்பாக குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய ஒரு விஷயம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா குளிக்கிறதுக்கான வசதியும் இருக்குங்க இந்த குளத்தை சுற்றி. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் காரில் வந்தீங்கன்னா இந்த இடத்துல கார் பார்க்கிங்கும் நிறையவே இருக்குது. ரொம்ப அழகான ஒரு இடத்துல இவ்வளோ பெரிய பிரம்மாண்டமான கார் பார்க்கிங் இருக்கிறது ஒரு அப்ரிஷியேட் பண்ண வேண்டிய ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாமல் இங்கே புளிய மரம் மட்டும் இல்லைங்க, இங்கே ஒரு பெரிய அரச மரமும் இருந்ததுங்க. இந்த காற்றுல இந்த மரம் கொடுக்குற சவுண்டு இருக்குது பாருங்கள், ரொம்ப ஒரு அருமையான ஒரு ஃபீலிங். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா அந்த 16 படிக்கட்டுகள் உள்ள உச்சி பிள்ளையார் கோயில். இந்த விநாயகரையும் தரிசனம் செஞ்சுட்டு நம்ம மூலவரை பார்க்க போகலாம். மூலவருக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா தனியான ஒரு கோயிலில் தில்லை காளிக்கு கோயில் இருக்குங்க. அதையும் பார்த்துட்டு அப்படியே சுற்றுப்பிரகாரத்திலேருந்து இந்த மலை அழகை ரசிச்சுக்கிட்டே கீழே இறங்க வேண்டியது தான். அதாவது அந்த சுவர் மாதிரி ஒரு அமைப்புங்க. அந்த கல் தனித்தனியான கல்லில் இந்த மயில் போன்ற ஒரு அமைப்பை உருவாக்கியிருக்காங்க. ரொம்ப ஒரு பாராட்டப்பட வேண்டிய விஷயம். இது தனியான சிற்பம் கிடையாது. இந்த சுவர் போன்ற இருக்க அந்த கல்லில் இந்த மயிலை உருவாக்கியிருக்காங்க. இதுக்கு மட்டும் ஷைனிங் ஏற்படுத்தி ரொம்ப அழகாக உருவாக்கியிருக்காங்க. இதை பார்த்துக்கிட்டே இருக்கலாங்க, அவ்வளோ ஒரு அழகு. ஏற்கனவே சொன்ன மாதிரி சிலப்பதிகாரத்திலேயே வந்து நெடுவேல் குன்றம் அப்படின்னு இந்த கோயிலை குறிப்பிட்டிருக்காங்க. கண்ணகி, அகத்தியர் போன்றவர்கள் வழிபட்ட ஸ்தலமாகவும் இதை சொல்லப்படுது. கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா தங்கத்தேரும் இருக்குது. அதுக்கு தனியாக நீங்கள் கட்டணம் செலுத்தி அந்த தங்கத்தேர் வழிபாட்டையும் நடத்தலாம். அது மட்டும் இல்லாமல் சஷ்டி, ஐப்பசி மாதத்தில் வர சஷ்டி, கார்த்திகை திருவிழா, தெப்பத் திருவிழா அப்படின்னு எல்லா விழாக்களும் ரொம்ப சிறப்பாகவே செய்கிறாங்க.
நீங்கள் அடுத்த முறை குற்றாலமோ இல்லை தென்காசியோ வந்தால் இந்த கோயிலை கண்டிப்பாக ஒரு அரை நாளாவது ஒதுக்கி பார்க்க வேண்டிய ஒரு இடம்தாங்க இந்த திருமலை கோயில், திருமலை குமாரசுவாமி திருக்கோயில், பைம்பொழில், அதாவது பண்பொழி அப்படின்னு கிராமத்தில் அமைந்திருக்க ஒரு கோயில். கீழே இறங்கி வந்தாச்சுங்க. வந்து ஒரு டிஃபனாக சாப்பிட்டுட்டு இங்கேருந்தே அதே மாதிரி பஸ்ஸும் இருந்தது. நான் காலையில் 6:30 7 மணிக்கெலாம் வந்துட்டேன். ஒரு 9 மணி போல் பஸ்ஸுமே திரும்ப பிடிச்சி செங்கோட்டைக்கு போயிட்டேங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். Thank you.